ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக தான் பிரண்டை ஊறுகாய் போட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு சேல் ஆகும்னு நினைக்கவே இல்லை. டக்கு டக்குன்னு மூவ் ஆயிடுச்சு. நிறைய பேர் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஆன்லைன் சரி, நேர்லேயும் சரி, ஷாப்லேயும் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு, உங்க ஊறுகாய் நான் வாங்கிட்டு போனேன், திரும்பவும் எனக்கு வேணும் நிறைய பேர் கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கேட்பாங்க, எப்படிங்க இந்த பிரண்டையெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க, கொஞ்சம் கஷ்டமாச்சுன்னு சொல்லுவாங்க. பிரண்டையை க்ளீன் பண்ணால் உண்மையிலேயே கஷ்டம் தான். கையில் ஆயில் அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்படியே ஆயில் அப்ளை பண்ணாலும் கொஞ்ச நேரம் தான் இருக்கும், திரும்பவும் நம்ம கையெல்லாம் வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பிரண்டையை பார்த்தீங்கன்னா கையில கிளவுஸ் போட்டு தான் கட் பண்ணவே முடியும். க்ளீன் பண்ணி செய்யறது என்னமோ கஷ்டம் தான். ஆனால் இதோட ஊறுகாயை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமா அந்த கஷ்டமே தெரியவே தெரியாது. டேஸ்ட் எல்லாம் செம்மையா வேற லெவல்ல இருக்கும். ஒவ்வொரு ஊறுகாய் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எல்லா ஊறுகாவும் நான் செஞ்சிட்டு இருக்கேன். ஆனா அதுக்கு ஒவ்வொரு மெத்தட்ல செஞ்சீங்கன்னா தான் அந்த ஊறுகாய் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். முக்கியமா அதிக மருத்துவ குணங்கள் இந்த பிரண்டையில அதிகமாவே இருக்குது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயம் நான் கொடுக்கறதுனால தான் மக்களுக்கு நிறைய பேர் பிடிச்சி போய் எங்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணா ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணி எந்த ஊராலும் சரி கொரியர் சர்வீஸ் வாங்கிட்டு போங்க. என்கிட்ட எல்லா விதமான ஊறுகாய் இருக்குது. இந்த முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பிரண்டை முடக்கத்தான் வந்து வயதானவர்கள் அதிகமா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா முழங்கால் வலி, மூட்டு வலி, இந்த ஜாயின்ஸ் பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே நம்பிக்கையா வாங்கி சாப்பிடலாம். பிரண்டையில அவ்வளவு மகத்துவங்கள் இருக்கு. பிரண்டையில எப்படி ஒன்னோட ஒண்ணு கணுவெல்லாம் ஒட்டி இருக்கிறோம், அதே மாதிரி நமக்கு கால்ல இருக்கிற ஜாயின்ஸ் பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். இந்த பிரண்டையில அவ்வளவு மகத்துவங்கள் இருக்குது. வாங்கிட்டு போய் சாப்பிட்டவங்க எல்லாரும் முன்னாடி விட இப்ப எனக்கு வலி பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட வாங்கிட்டு தான் இருக்காங்க. இது நிறைய பேர் கேட்பீங்க, ஊறுகாயை வந்து ஊறுகாய் தானே சாப்பிட முடியும், ரைஸ் எப்படி சாப்பிட முடியும்? இந்த ரைஸ்லயுமே போட்டு சாப்பிடலாம். நான் அதிகமான உப்பு சேர்க்க மாட்டேன். இந்த ஊறுகாய் இல்லைங்க, எந்த ஊறுகாயுமே அதிகமான உப்பு நான் சேர்க்கவே மாட்டேன். வீட்டு முறையில நானே என் கைப்பட பக்குவமான முறையில எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணா டக்குன்னு ஆர்டர் பண்ணிடுங்க. நான் வீடியோ போட்டோன்னே நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்கிடுவாங்க. அப்புறம் காலியாயிடும், திரும்பி பொறுத்தவரை கொஞ்சம் லேட் ஆகும். சீக்கிரம் ஆர்டர் பண்ணிடுங்க. பாய்.